கோரிக்கை வச்சிருக்கீங்க?
என்ன கோரிக்கை வச்சிருக்கேன்னா, இந்த மாதிரி யாருக்கும் நடக்கக்கூடாது. அந்த ஆறு போலீஸ்காரங்களுக்கும் சட்ட ரீதியாக தண்டனை கிடைக்கணுன்றது என்னோட இது. இதுதான் என்னோட.
இப்போ காவல்துறை விசாரணை நேர்மையா நடக்குதுன்னு எதிர்பார்க்கிறீங்க. இப்போ காவல்துறை விசாரணை பண்றது நேர்மையா இருக்கு. இப்போ ஏற்கனவே சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க.
ம்
மர்டர் கேஸ் ஃபைல் பண்ணுன்ற மாதிரி எல்லாரும் ரெக்வெஸ்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஓகே.
பட் இப்போ உங்க மைண்ட் என்னவா இருக்கு?
எனக்கு
இல்ல, உங்க தரப்புல என்ன கோரிக்கை வைக்கிறீங்க? அதாவது அவ
அதுதான் அவங்களுக்கு தண்டனை கிடைக்கணும். அடிச்சிருக்குன்னு, அதாவது நகை எடுத்தே இருக்கட்டும், அவங்கள வந்து கொல்ற அளவுக்கு ரைட்ஸ் யார் கொடுத்தது?
இல்ல, அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்ப வரவங்க எல்லாருமே வந்து கொலை வழக்கா பதிவு பண்ணணும், பதிவு பண்ணிட்டு வந்து அவங்க மேல வந்து கிரிமினல் நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி கேட்கறாங்க.
ம் ஆ நீதி கிடைச்சா எனக்கு ஆ நீதி கிடைக்கும்.
அந்த விஷயங்கள் உங்களுக்கும் வேணுமான்னு நீங்க நீங்க சொல்றீங்களா?
இப்போ இந்த கொலை வழக்கு பதிவு செய்யணுன்றது எல்லாரும் கோரிக்கையா இருக்குது.
ஆமாம்
ம்
இல்ல, அது மாதிரி கேக்குறீங்களா?
இப்போ நீங்க அதை வலியுறுத்துறீங்களா?
நீங்களும் கேக்குறீங்களா?
இல்லை, அந்த மாதிரி நான் ரிப்போர்ட் அவங்களுக்கு கொடுக்கல.
ஆமாம்,
எந்த மாதிரி கூட சட்ட ரீதியாக தண்டனை கொடுங்கன்னு மட்டும் சொல்லியிருக்கேன்.
ஆ ம்
கொலை வழக்கு கொடுங்கன்னு டீட்டெயிலிங்லாம் நான் கொடுக்கல, அவங்கள்ட்ட கொடுக்கல.
கொடுக்கல.
சர்ச்சிட்ட நான் கொடுக்கல.
இப்போ உங்க இருந்து அரசாங்கத்துல இருந்து ஏதோ உங்கள்ட்ட பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா? இல்ல காவல்துறை எதுவும் பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா?
அந்த மாதிரிலாம் பேச்சுவார்த்தைலாம் யாரும் இது வரைக்கும் வரல.
ம் இப்போ வரைக்கும் அந்த இழப்பீடு அந்த மாதிரி எதுவும் சொல்லலை.
அந்த மாதிரி எதுவும் தரல தரல இது வரைக்கும் எதுவும் வரலைங்க சார்.
இழப்பீடு இது வரைக்கும் உங்களுக்கு சொல்ல இது
இது வரைக்கும் எந்த இழப்பீடும் என் கைக்கெலாம்.
இல்ல, நேத்து ஜட்ஜிட்ட வந்து நீங்க உங்க தரப்புல இருந்து கை எழுதி கொடுத்தீங்களா இல்ல வாக்குமூலமா
ம் நாங்கள் சொல்ல சொல்ல அவர் நோட் பண்ணி எழுதினார்,
ஐடி கொடுத்துருந்தாங்க.
எழுதுனாரு?
எழுதினார்.
நீங்க உங்களுக்கு நடந்த சம்பவத்தை சொன்னீங்களா?
ஆ எல்லாத்தையும் டீட்டெயிலாக.
உங்களை
இப்போ
இப்போ நான் அவர்
தாக்குனதையும் சொன்னீங்க
நீங்க நேரா உடலை பார்த்தீங்கல்ல, எங்கெங்க காயம் இருந்துச்சு?
ஆமாம், அதான் ஃபஸ்ட்டு உடம்ப காமிச்சிட்டு உள்ளே கொண்டு போயிட்டாங்க.
சரி.
அதுக்கப்புறம் காயங்கள்லாம் அவங்களாம் ஜட்ஜு பார்த்து எல்லாம்
இல்ல, உங்களுக்கு தெரிஞ்சுச்சு அந்த காயங்கள்?
காயங்கள் பார்த்தீங்கன்னா, எனக்கு நான் ஒரு தடவை தான் உள்ளே போயிருந்தேன்.
ஆ ஆ காதுல மட்டும் ரத்தம்.
காதில் மட்டும் ரத்தம் வந்துருந்துச்சு. காதில் மட்டும் ரத்தம் வந்துச்சு.
இப்போ அந்த விசாரணை எப்போ மிளகா பொடி கொடுத்தாங்க, அதுக்கப்புறம் தண்ணி தம்பி அண்ணன் கேட்டும் கொடுக்கல அப்படின்ற மாதிரி.
ம் அதெல்லாம் எப்படின்னா ஊர்க்காரவங்க சொல்லி எனக்கு தெரிய வந்துச்சு.
ம்.
நான் நேரில் பார்க்கல. ஊர்க்காரவங்க அங்கே கோயில் பக்கத்தில் இருந்தவங்க இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்ட்டு சொல்லி கேள்விப்பட்டேன்.
என்ன என்ன இல்லை உங்களை விசாரிச்சாங்கல்ல, அப்ப உங்களை அடிச்சாங்கல்ல, அது எங்க?
அதுதான் அந்த வன்னிக்கோட்டைக்கு பைபாஸில் ஒரு தோப்புக்குள்ளே வச்சு அடித்தாங்க.
அப்பவும் தன் அண்ணன் கூட இருந்தாரு.
ஸ்டேஷன் இல்லை சார், தோப்புல
ஆ என் கூட இருந்தார் தோப்பில். அதாவது நான் வச்சிரு விசாரித்தது ரெண்டு பேர்த்தையும் விசாரித்தது வந்து ஸ்டேஷன்லேயே கிடையாது.
ஆ ஓகே.
அந்த வண்டியில் டெம்போ ட்ராவலர்லேயும் அந்த தோப்புக்குள்ளேயும் வச்சு தான் விசாரித்தேன்.
ஸ்டேஷன் கடைசி வரைக்கும் போ கூட்டிட்டு போகவே இல்லை.
லாஸ்ட்டு அந்த அஞ்சு மணி போல் ஸ்டேஷனில் என்னை இறக்கி சைன் வாங்கிட்டு அமுச்சு விட்டாங்க.
என்ன சைன் வாங்கியிருந்தாங்கன்னா என்ன
அதுக்கப்புறம் தான் அண்ணன் தம்பி
இல்லை, அட்ரஸும் சும்மா ஒரு இது மட்டும் அட்ரஸ் கேட்டாங்க, என்னோட பேர் அந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டு சைன் கேட்டாங்க, அவ்வளோதான் முடிஞ்சு.
சைன்?
மற்ற பிளெயின் ஷீட்டு தான்.
மற்ற நாள் இல்லை உங்களோட நாலு பேரும் விட்டாங்களா?
ஃபெயில்
மற்ற நாலு பேரும்
அந்த மாதிரிலாம் ஒரு ஒன் ஹவர்ஸ் டூ ஹவர்ஸ் முன்னுக்கே அந்த பையன்லாம் இது பண்ணி விட்டான்.
இல்லை. இப்போ அவங்கெல்லாம் எங்கேயுமே கான்டாக்ட் பண்ண முடியல, எங்கே இருக்காங்கன்னே தெரியல. அதான் டவுட் ஆகுது.
ஆக்சுவலாக அவங்களாம் இதுக்கு சம்மந்தமே கிடையாது.
ஆ
சும்மா ஒரு இதுக்காண்டி கூப்பிட்டு வந்து இது பண்ணி.
இல்ல, அந்த அண்ணன் சொல்லி ஒருத்தர் வண்டியை எடுத்து கொண்டு போய் வச்சாருன்னு சொல்லி சொன்னாங்கல்ல, அந்த பையன்லாம் எங்க இருக்காங்க இப்ப?
ம் ஆமாம், அது அருண்குமார் ஆட்டோ தானே ஓட்டுறான் அந்த பையன் அருண்குமார்னு சொல்லுவாங்க.
ஆட்டோ ஓட்டும், ஆட்டோ ஆட்டோ
அவங்க மற்றபடி வீடு எங்கே இருக்குன்னு
எங்கே யாரும் தெரியாது.
இப்போ உங்களுக்கு போலீஸ்லேருந்து எதுவும் மீடியா மீட் பண்ணக்கூடாது, இல்லை மற்றவங்க வந்தால் எதுவும் சொல்லக்கூடாது அப்படி எதுவும் சொல்லி அழுத்தம் இருக்காது?
அப்படிலாம் அப்படிலாம் மீட் பண்ணியிருந்தாங்க.
இல்லை.
சரி.
சரிங்க.
சட்ட ரீதியாக எது கிடைக்கணுமோ அது கிடைச்சா போதும் சார். போதும் சார், வேறு ஒன்றும் வேண்டாம் சார்.
இப்போ இது வரைக்கும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. அவங்க மேலே இன்னும் வழக்கெல்லாம் பதிவு செய்யலை. அது
எனக்கு அதை பற்றி எதுவும் தெரியாது சார். என் பையன் தான் சார் பேசிக்கிட்டு இருந்தான்.
ம்.
எனக்கு தெரியாது சார் அதை பற்றி.
நேற்று நேரம் பா அவங்கள பா அண்ணன் உடம்ப பார்த்தீங்களா? அதில் எதுவும் காயம் எங்கே இருந்துச்சு?
ஆமாம், நான் கிட்ட போய் பார்க்கல சார். நான் தள்ளி, என்னால் பார்க்க முடியல.
ஆ. ம் ம்.
தள்ளி நின்று தான் சார் பார்த்தேன்.
ஏதோ அரசாங்கம் பேச்சுவார்த்தை நடத்துனாங்களா? உங்க என்ன நியாயம் வேணும்னு எதிர்பார்க்குறீங்க?
நான் தான் சார் என் பிள்ளைக்கு நான் சட்ட ரீதியாக எது கிடை நியாயம் கிடைக்கணுமோ அது கிடைச்சா போதும். அதோட முடிச்சுக்கிட்டேன் சார். எனக்கு வேறு எதுவும் எதிர்பார்க்கல சார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.